திமுக அளித்த 505 தேர்தல் வாக்குறுதிகளில் வெறும் 66 வாக்குறுதிகள்தான் நிறைவேற்றியிருப்பதாக பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வரும் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் நேற்று சேலம் மாவட்டம் எடப்பாடியில் நடைபெற்ற பிரச்சாரக் கூட்டத்தில் பங்கேற்றார். அதில் பேசிய அவர், தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினால்தான் நலத்திட்டங்களை சரியாக கொண்டு போய் சேர்க்க முடியும் என்று தெரிவித்தார்.
மைக்ரோ லெவல்ல எந்த ஊர்ல, எந்த தெருவுல, எந்த சமுதாயத்துல, எந்த மதத்தை சார்ந்தவர்கள் எந்த நிலையில இருக்கிறாங்க கணக்கு வந்துடும். அந்த கணக்கை வைத்துதான் திட்டங்களை வகுக்கலாம், நல திட்டங்கள் கொடுக்கலாம், இடஒதுக்கீடு அதிகப்படுத்தலாம், உள்ஒதுக்கீடு கொடுக்கலாம். இதுல யார் அதிகமா பயன்பெறுவார்கள்? பட்டியலினத்தை சார்ந்தவர்கள், அடக்கப்பட்ட மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள். ஏன்னா அதுல மைக்ரோ லெவல் டேட்டா வரும். இப்ப எம்பிசியில 115 சமுதாயம் இருக்கு. 115 சமுதாயம் எந்த நிலையில இருக்குன்னு தெரியுதுன்னா கணக்கெடுப்பு நடத்தணும். பிசியில 140 சமுதாயம் இருக்கிறது. அந்த 140 சமுதாயம் எந்த நிலையில இருக்கு, எத்தனை பேருக்கு வேலை, எத்தனை பேருக்கு படிப்பு கிடைச்சு கிடைக்கல அப்படின்னு தெரியறதுக்கு எப்படி பண்ணுவீங்க? இப்போ பிசியில் 140 சமுதாயத்துல எல்லா சமுதாயம் முன்னேறி இருக்க மாட்டாங்க. அதுல பிசியிலே நிறைய சமுதாயம் முன்னேற முடியாது.